கல்யாண போட்டோவை மட்டும் காட்டினா நான் தீனாவோட ஒய்ஃப் ஆயிடுவேனான்னு இவ கேக்குறா. ஆனா அத்தை மாமா போட்டோ காமிச்சு நான் இவங்க பொண்ணுன்னு இவ உங்ககிட்ட நிரூபிக்க பாக்குறா. நான் இதையெல்லாம் நம்பணுமா? எனக்கு இவ மேல இன்னும் சந்தேகமா தான் இருக்கு. பாட்டி, நீ எதுக்கும் இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு. நான் சொல்றத சொல்லிட்டேன்.
மாதவி, இவன் இப்படிதான் எதையும் மனசுல வச்சுக்காம பட்டு பட்டுன்னு பேசிடுறான். அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத. இதெல்லாம் போக போக அவனுக்கே புரியும். அவனே உன்னை ஏத்துக்குவான். எப்படியோ தீனா தொல்லை தீந்துச்சுல்ல, இனிமேலாவது நீ நிம்மதியாரு. என்ன? ம்?
ஆமாண்டா, நான் உன் அத்தை மக கிடையாதுதான். அவங்க பொண்ணுதான் உன்னை நம்ப வச்சு தீனா சொன்ன மாதிரி உன்னை நடுத்தெருவுக்கெல்லாம் கொண்டு வர மாட்டேன். உன் கழுத்தை அறுப்பேன்.
டேய் டார்லிங்ஸ்,
அண்ணே
அண்ணே
பேக் எல்லாம் எடுத்துக்கிட்டு எங்க கிளம்பிட்டீங்க?
அண்ணே காசு கொடுங்க, நான் ஊருக்கு போறோம்.
ஊருக்கு போறீங்களா? எதுக்கு?
இனிமே இங்க நமக்கு என்னென்ன வேலை? உங்க கூட வரமாட்டேன்னு அண்ணி தெளிவா சொல்லிட்டாங்க. இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு மிரட்டி அனுப்பிட்டாரு. பெரிய இடத்துல அண்ணியும் செட்டில் ஆயிட்டாங்க. அப்ப நம்ம ஊர் பக்கம் போக வேண்டியது தானே?
போடா புண்ணாக்கு. அவ வரமாட்டேன்னு போயிட்டா நாமளும் அப்படியே போயிட வேண்டியதானா? ஒரு வெற்றி கிடைக்கணும்னா நூறு தோல்வி வரும், அதையெல்லாம் தாண்டி தாண்டா ஜெயிக்க முடியும். இந்த கஜினி முகமது தெரியுமா?
அண்ணே பிரியாணி தீந்துற போதுனே, டைம் வேற ஆச்சுனே.
சாப்பிடறதுலயே இருக்காதடா. உங்ககிட்ட எல்லாம் போய் இது மாதவி என்ன புருஷனே இல்லைன்னு சொல்லட்டும், அவளுக்கு மகாதேவ் செக்யூரிட்டி கொடுக்கட்டும், இன்ஸ்பெக்டர் மிரட்டட்டும், அதுக்காக பயந்துட்டு ஓடிட முடியுமா? மாதவி என் பொண்டாட்டிடா, அவ எனக்கு மட்டும்தான் சொந்தம். அவளை நான் தப்பா பேசுவேன், சந்தேகப்படுவேன், ஏன் டார்ச்சர் பண்ணுவேன். நீங்களும் தப்பா பேசுவீங்களா அதுக்கு?
ஆ
உங்களுக்கு அவ என்ன வேணும்?
அண்ணி வேணும்.
ஆ, வாய்க்கு வாய் இதை மட்டும் சொல்லுங்கடா. வார்த்தைக்கு வார்த்தை அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டுட்டு அவ மகாதேவி கூட செட்டில் ஆயிட்டான்னு ஏன்டா அப்புறம் பேசுறீங்க? தப்புடா தப்பு. இனிமே அப்படிலாம் பேசவே கூடாது. என்ன புருஷன் கிடையாதுன்னு மாதவி சொன்னா அதுக்காக விட்டுற முடியுமா? ஆமா, தீனாதான் என் புருஷன் அவளை சொல்ல வைக்கணும். அவ வாயாலேயே சொல்ல வைக்கணும். மாதவி இவ்வளவு தெம்பா திமிரா பேசுறானா அதுக்கு என்னடா காரணம்?
என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஆ, நொன்ன காரணம். அவனோட பணமும் அந்தஸ்தும் தான். அவனோட சப்போர்ட் இருக்கிறதுனால தானே அந்த மாதவி என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் நடந்துக்கலாம்னு நினைக்கிறா. அந்த சப்போர்ட்டை பறிச்சுட்டா.
என்னன்னு சொல்றீங்க?
புரியலையா? புரியல?
புரியலையே.
பேசிட்டேன்டா, பேசிட்டேன். ஆளுங்களை செட்டப் பண்ணிட்டேன். கொஞ்சம் துட்டு செலவாகும், போனா போகட்டும், பரவாயில்ல. மாதவி யாரு? என் தங்க சுரங்கண்டா. அவ வந்துட்டா வெட்டி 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 எடுக்க போறோம். அதுக்காக கொஞ்சம் செலவு பண்றதுல தப்பே இல்லடா.
அண்ணே என்ன சொல்றீங்கன்னே புரியலண்ணே.
ம், மண்ட புரியலையா?
ஆமாண்ணே, புரியலண்ணே.
மகாதேவ் கூட இருக்கிறதுனால தானே மாதவி என்னையே சௌக்கியமானு கேக்குறா. மகாதேவ தூக்கிட்டா
அண்ணே.
என்னடா ஷாக்கிங்கா இருக்கா? கொஞ்சமா ரியாக்ஷன் காட்டினா போதும், வேற வழி. எரியறத புடுங்கினா கொதிக்கிறத அடங்கும். அடங்கும்ல?
ம்,
இப்ப மாதவி அடக்கணும்னா மகாதேவ் அடங்கணும்ல?
ஆமாண்ணே.
அவனை அடக்கம் பண்ணணும்டா. அதுக்கு ஆளுங்களை செட் பண்ணிட்டேன், அட்வான்ஸா பணமும் கொடுத்துட்டேன். மாதவியை தான் நான் சீண்டுவேன்னு போலீஸ் நினைக்கும். ஆனா நான் அதுக்கும் மேலன்னு இனி அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஆனா அவங்களால என்னை எதுவும் பண்ண முடியாது. அதுக்காக தான் உங்களெல்லாம் விட்டுட்டு வெளியில ஆளுங்களை செட்டப் பண்ண. இன்னைக்கு தேவோட கதை முடிஞ்சிடும். அந்த மாதவி பாட்டியோட சேர்ந்து நாலு நாள் ஒப்பாரி வைப்பா. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் தான் தோணா அவளுக்குன்னு என்கிட்ட தானே வந்தாகணும். ம், எப்படி சிரிங்கடா
சூப்பர்ண்ணே, சூப்பர்,
சூப்பருண்ணே.
சிரிங்கடா. ஐயோ.
சூப்பர்ண்ணே.
ஆ.
அம்மா, அம்மா,
வீட்ல பழசு எதுவும் இல்ல, அடுத்த வீட்ல போய் பாருங்க.
அடிப்பாவி. ஏய் சுபா,
என்னது, எவ்வளவு தைரியம் இருந்தா என் பேரை சொல்லி கூப்பிடுவ?
ஏய் அம்மாடி.
ஐயோ அம்மா, என்ன கோலமா இது?
ஏய் பவித்ரா இருக்காளா? பவித்ரா இருக்காளா?
இல்லம்மா. ஏன்?
அப்பா, இவ்ளோ நேரமும் தெரு முனையிலேயே நின்னுட்டு இருந்தேன்டி. உன் மாமனாரும் மாப்பிளையும் கிளம்பிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் தான் நான் இங்கேயே வந்தேன். அப்பா,
ஏமா, உன் மாப்பிள்ளதான் வீட்டை விட்டு போன்னு விரட்டிட்டார்ல, அப்படி மானங்கெட்டு போய் நீ திரும்ப இங்க வரணுமா?
அடி போடி, மானமாவது வெக்கமாவது. இதெல்லாம் பார்த்தா இந்த காலத்துல பொழைக்க முடியுமா? என்ன இருந்தாலும் நீ என் பொண்ணு இல்ல, உன் வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு என்ன இருக்கு?
ஐயோ அம்மா, அது சரி, நீ இப்ப எதுக்கு இங்க வந்த அத சொல்லு.
பவித்ராவுக்கு ஒரு கல்யாணம் கூடி வர மாதிரி இருக்கு. அந்த கல்யாணத்தை நடத்தி முடிக்கணும்னு உன் மாமனார் தீவிரமா இருக்காருன்னு போன்ல சொன்னல, அத கேட்டதுல இருந்து என் கையும் ஓடல காலும் ஓடலடி, இருப்பே கொல்லல.
ம்
அதான் ஒரு எட்டு உன்னை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டு போலான்னு வந்தேன். அது சரி, அந்த கிழவன் கையில ஒத்த பைசா இல்லாம எப்படி கல்யாணத்தை நடத்த போறான்?
அம்மா, நேத்து தரகர்கிட்ட என் மாமனாரு ரொம்ப ஜம்பமா மாப்பிள்ள வீட்ல பொண்ணு பார்க்க வாங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனா பவித்ராவுக்கு கல்யாணத்துல இஷ்டமே இல்லம்மா. அவளுக்கு நம்மள நம்பி அவ அப்பாவை விட்டுட்டு போறதுக்கு பயம். அடுத்து தான் புள்ளைய கூப்பிட்டு பணம் லோனு அது இதுன்னு என் மாமனாரு அடி போட்டாரு. நான் நடுவுல புகுந்து ஆட்டத்தை களைச்சு விட்டுட்டேன்.
ஐயோ என் செல்லமே, என் கண்ணே பற்றும். இப்பதான் என் வயித்துல பிறந்தவன்னு நிரூபிச்சிருக்க. சொல்லு, அப்புறம் என்ன நடந்துச்சு?
ஆனாலும் அந்த மனுஷன் அடங்குற மாதிரி இல்ல.
ஆ
என் மாமனார் கிட்ட நையா பைசா கிடையாதுன்னு ஊருக்கே தெரியும்.
ம்
ஆனாலும் எதையாவது ஒண்ணு பண்ணி பொண்ணு கல்யாணத்தை நடத்திடணும்னு துடிக்கிறாருமா.
ம்
இப்ப கூட அவரோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து பணம் கிணம்னு கேட்கலான்னு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரே ஒரு செல்லா காசு, அவரை நம்பி யாரு பணம் கொடுப்பா? பவித்ராவே பணத்தை உருட்டுனாதான் உண்டு. இல்லனா வரவன் கட்டின புடவையோட வான்னு சொல்றவனா இருக்கணும். இந்த காலத்துல அப்படி ஒரு இல்ச்சவாயன் கிடைப்பானா? எனக்கு நம்பிக்கை இல்லம்மா.
பாத்தியா, இதுக்காக தான் நானே வந்தேன். என் பொண்ணுடி நீயே, நீ வசதி வாய்ப்புகளோட சந்தோஷமா இருந்தா தானே எனக்கு பெருமையா இருக்கும். நீ வசதியா இருக்கணும்னா பவித்ரா இங்கேயே இருக்கணும். அவ இருந்தா கண்டிப்பா உன் மாமனார் இங்கேயே தான் இருப்பாரு. இந்த புலம்பலு, சண்டை சச்சரவு எல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அதெல்லாம் நம்ம சமாளிச்சுக்கலாம்டி. உனக்கு அவ பணம் கிடைக்குதுல்ல, இதுக்காக நீ என்ன வேணும்னாலும் செய்யலாம்டி. இத பாரு, உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கும் ஐடியா குடுக்கறதுக்கும் ம் அம்மா நான் இருக்கேன்டி. அப்புறம் ஏன் கவலைப்படுற?
உங்க மாப்பிள்ள வந்துட்டாருமா.
ஆமாண்டி, என்ன பார்த்தா அவர் ஏதாவது சொல்லுவாரேடி.
என்ன சொல்லுவாரு? நான் இருக்கேன்ல, நீ ஒண்ணும் கவலைப்படாத.
வாங்க மாப்பிள. ஏய், என்னடி பேசாம போறாரு?
ம் அம்மா, நீ கொஞ்ச நேரம் சும்மா இருமா.
சுபா, ஏய் சுபா, இங்க வாடிங்க.
ஏய் சீக்கிரம் போ போ.
இதோ வந்துட்டேங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம்,
என்னங்க,
உங்க அம்மா வந்திருக்காங்க. என்ன விஷயமா வந்திருக்காங்க?
ஏன் வரக்கூடாதா? ஏதோ ஒரு நேரத்துல கோபத்தை காட்டினாலும் எல்லா நேரமும் அப்படியே இருக்கணுமா? ஏங்க, உங்க அப்பா கிட்ட கூட தான் எனக்கு கோபம் இருக்கு. அதுக்காக அவர் முகத்திலேயே முழிக்க மாட்டேன்னா நான் சொன்னேன். மாமாவுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக நீங்களும் அம்மாவை வெறுக்கலாமா? மாப்பிள்ளைங்கிறது ஒரு புள்ள மாதிரி. நாளைக்கு அவங்களுக்கே ஒண்ணுன்னா நீங்க தானே எல்லாம் பார்க்கணும். அம்மாவும் பொண்ணும் ஏதோ பேசிக்கிறோம், அதெல்லாம் நீங்க எங்க கண்டுக்கிறீங்க? போங்க, போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன். போங்க, இங்க போங்க.
என்ன சொன்னாருடி?
நீ என்ன விஷயமா வந்திருக்கேன்னு கேட்டாரு, அப்படிதான் வருவாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரிம்மா, நீ கிளம்பு. நம்ம பேசுறது அவர் காதுல விழுந்துட்டா சிக்கல் ஆயிடும்.
சரி, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கல்ல?
அம்மா, நீ கவலையே படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். பவி கல்யாணம் நடக்காது, நடக்காம நான் பாத்துக்கிறேன், போதுமா?
என் நினப்பெல்லாம் இங்கேயே தாண்டி இருக்கு. எதுனாலும் உடனே எனக்கு ஃபோன் பண்ணிரு என்ன?
ம் சரிம்மா.
ம், சரி, நான் கிளம்புறேன்.
ம் ம் சரி.
பார்த்து நடந்துக்கடி. வரேன்
ம்
வரேன்,
சரிம்மா. ம் பாய்.
பாய்டி.
ஆ மேடம்.
ம்,
ம்.
ஒரு பிரிண்ட் எடுக்க எவ்வளவு நேரமா? என்னது இது? தெளிவாவே தெரியல. இதை படிக்கவே முடியாது யாராலையும். போங்க. இந்தாங்க, நீங்க சொன்னபடி ரெடி பண்ணிட்டேன்.
Hello, excuse me,
என்ன?
நான் செக் பண்ணிட்டு சொல்றதுக்குள்ள போனா என்ன அர்த்தம்?
சரி, சீக்கிரம் சொல்லுங்க.
என்ன இதெல்லாம்? வேலை கொடுங்க வேலை கொடுங்கன்னு கேக்குறீங்கல்ல, வேலை கொடுத்தா அதை டெடிகேஷனோட செய்ய மாட்டீங்களா? இதெல்லாம் ரொம்ப சாதாரண வேலை. அடிஷன்லயே இவ்ளோ தப்பு இருக்கு. உன்னை நம்பி இதை அப்படியே எம்டிக்கு அனுப்பியிருந்தா அவ்வளவுதான். அவர் டென்ஷன் ஆயிருப்பாரு. இங்க பாரு மாதவி, உன் கவனம் எல்லாம் எங்கேயோ இருக்கு. ஏன் ஈடுபாட்டோட வேலை பார்க்க மாட்டேங்கிறீங்க?
ஹலோ ஹலோ, போதும் நிறுத்துங்க. தப்பு இருந்தா அதை இண்டிகேட் பண்றதோட நிறுத்திக்கோங்க. தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்க கூடாது. என்னமோ இந்த கம்பெனியோட முதலாளி மாதிரி பேசுறீங்க.
ஏன் முதலாளியா இருந்தாதான் உங்ககிட்ட கேள்வி கேட்கணுமா? இங்க நான் உங்களோட சீஃப். நீங்க தப்பு பண்ணா உங்களை கேள்வி கேட்க எனக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கு.
மத்தவங்கள கேளுங்க, என்ன கேட்காதீங்க.
ஏன் கேட்க கூடாது?
மத்த ஸ்டாஃப் மாதிரி நான் கிடையாது.
நீ தான் அப்படி நினைச்சுக்கணும். மத்த ஸ்டாஃப்ஸுகளை விட எனக்கு நீ ஒரு ஸ்டெப் கீழே தான். அவங்க உன்னை விட சீனியர்ஸ், நீ இப்பதான் வந்தவ.
நீ செஞ்ச வேலையில தப்பு கண்டுபிடிக்கிறதும் அதை சரி செய்யறதும் என்னோட வேலை கிடையாது. கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்.
என்ன நயன்தாரா, ஆள் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
ம், யார பார்த்து பேசுற?
உன்னை பார்த்து தான் பேசிட்டு இருக்கேன்.
ஓ
எங்க கண்டுக்கவே மாட்ற.
ஆமா, ஏன் இத்தனை நாள் ஆபீஸ்க்கே வரல?
ஊருக்கு போயிருந்தேன்.
ஊருக்கா?
ம், சிங்கப்பூர்.
எந்த ஊரு?
ம், ஆமாம்.
சிங்கப்பூருக்கா? ஓ, ஊரு கொட்டாம்பட்டி பக்கத்துல இருக்கிற சிங்கம்புணரி தானே?
ஏ எதுவாக இருந்தாண்ணா எல்லாம் சிங்கத்தில் தானே ஆரம்பிக்குது. சிங்கம் ஒன் சிங்கம் டூ இல்லையா? அதை ஒத்துக்கிறீங்க, இதை ஒத்துக்க மாட்டீங்க.
அது படம்
ஆமாம், வேலைலாம் எப்படி போயிட்டுருக்க?
நல்லா போகுது. இப்பதான் நீ வந்துட்டியா? எப்படி போ போதும்?
ம் ம்
இந்தா ஃபைல் எடுத்துட்டு போ.
சபா, என்ன வெயில் என்ன வெயில். பா, பேங்க்குக்கு போயிட்டு வந்துட்டோம்பா.
ம், அதுக்கு ஒரு மெடல் கொடுக்கணுமா?
எனக்கேன்பா கொடுக்குறா? உங்கள் அத்தை பொண்ணு மாதிரி வெளில உக்காந்துருக்காங்களா, அவங்களுக்கு கொடு
டேய் விளையாடாத, இது ஆஃபீஸ்.
அப்படின்னு அவங்க நினைக்கணும்ல.
டேய் என்னடா சொல்ற
இங்கே உன்னை விட அவங்க தான் வசதின்னு அவங்களுக்கு ஒரு நினப்பு. விட்டா இந்த ஆஃபீஸை அவங்களுக்கு தான் சொல்கிறாங்க போலயே.
நீ? எதனால அப்படி சொல்ற?
பவித்ரா மேடம் கொடுத்த வேலையை தப்பும் தவறுமா செஞ்சுருக்காங்க. என்ன வேலை பார்க்குறேன்னு கேட்டதுக்கு தப்பை சுட்டி காட்டுறதோட மட்டும் நிறுத்திக்கோ, இந்த மாதிரி கேள்விலாம் என்கிட்ட கேட்காதுன்னு சொல்லி பவித்ரா மேடத்தையே எகிரி இருக்காப்பா. எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த மாதவி இங்கே வேலை பார்க்க வந்திருக்காங்களா, இல்லை உன் சீட்டுக்கு டார்கெட் வச்சு வந்திருக்காங்களா?
டேய் நீ போய் அவளை வர சொல்லு.
சரிப்பா. மாதவி மேடம் உங்களை எம்டி உள்ளே கூப்பிட்டாரு, ஏதோ ரிவார்ட் தருவாருன்னு நினைக்கிறேன்.
ம், எதுக்கு ரிவார்டா?
ம் ம் நானும் அதை தான் கேட்டேன்.
எனக்கா? நான் அப்படி ஒன்றும் செய்யலையே.
வாயை மட்டும் போய் கூப்பிட்டு வந்துட்டாரு. ஆ பொறுமை பொறுமை, வந்த ஒரு வாரத்துலேயே ரிவார்ட்லாம் எதனா பார்த்து செய்யுங்க மேடம். ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ரிவார்டா போடி, உனக்கு ரிவீட்டு தான்.
உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
எதை பத்தி சார் கேக்குறீங்க?
பவித்ரா கிட்ட நீ எதுக்கு ரூடா பேசுன?
அதுக்குள்ள போட்டு கொடுத்துட்டாங்களா?
ஏய், இங்க யாரும் யார பத்தியும் போட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. எங்க என்ன நடந்தாலும் என் நாலேஜுக்கு வந்துரும்.
ஏதோ ஒரு வேலைன்னு கேட்டு வருது, வந்து ஒழுங்கா வேலை செய்யறது இல்ல. ஏய், இந்த கம்பெனிக்கே முதலாளி நினைப்பா உனக்கு? சொந்தங்கிறதெல்லாம் வீட்டோட தான். அண்டர்ஸ்டாண்ட்? இங்க நீ வெறும் ஒரு ஸ்டாஃப் தான். உன் வேலையை காட்டிக்கிட்டு இருந்த உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன். அப்புறம் பாட்டியே சொன்னாலும் நீ இந்த ஆபீஸ்க்குள்ள வரவே முடியாது.
ஹலோ.
பவித்ரா, என் கேபினுக்கு வாங்க.
ஆ, இதோ வரேன் சார். சார்,
உட்காருங்க பவித்ரா. மாதவி, பவித்ரா உன்னோட சுப்பீரியர். அவங்க கிட்ட சாரி கேளு.
சார் எதுக்கு சாரி எல்லாம்?
பவித்ரா, இவ உங்ககிட்ட தேவையில்லாம மரியாதை குறைவா பேசிருக்கா, அது எனக்கு தெரியும். அதுக்காக தான். ஏய், சாரி கேளு.
சார் ப்ளீஸ், மாதவி எனக்கு அசிஸ்டண்டா ஒப்படைச்சிட்டீங்கல்ல, நான் உங்களை பாத்துக்கிறேன் சார். அவங்கள என்கிட்ட சாரி எல்லாம் கேட்க வைக்காதீங்க
பாத்தியா, கேட்டல? இதுதான் உனக்கும் இவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். பவித்ரா,
சார்.
எனக்கு இவ சொந்தங்கிறதுனால என்ன வேணாலும் பேசுற முடியாது. இங்க இவ ஒரு ஸ்டாஃப், அவ்வளவுதான். அதனால இவ உங்ககிட்ட சாரி கேட்டுதான் ஆகணும். மாதவி, சாரி கேளு. கேட்கலன்னா இங்க உனக்கு வேலை கிடையாது.